வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சூப்பராக சரிஞ்சிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை, இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை மூன்றுமே பயங்கரமான சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு இரநூத்தி ஐம்பத்தாறாம். எட்டு கிராம் சவரன் விலையானது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவிட ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. இன்னைக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இந்த வாரத்தில் இதுவரை இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை வெள்ளியோட விலையானது சந்திச்சு காணப்படுற அதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலை இன்னைக்கு சரிவின் வேகம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவிட பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பதினாலாம். சவரன் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. எட்டு விலை சரிவிட ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்பட்டாலும் இந்த வார வாரத்தில் இதுவரை ஐயாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து மூன்றாயிரம் நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிவிட பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதா இருக்கு. எட்டு கிராம் அதாவது சவரன் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுற அதே வேளை இந்த வாரத்துல மட்டும் இது என்ன இருக்குன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது காணப்படுது. ஒரே வாரத்துல இந்த அளவுக்கு சரியும் யாருமே எதிர்பார்க்கல. அதே போல இந்த புது வருடத்திலையும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி ஐநூறு வந்து நான்காயிரம் நான்காயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தொடர்ச்சியாக கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் எண்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு புள்ளிகளை கடந்து ஏற்றம் காண ஆரம்பிச்சிச்சு. இது தொடர்ச்சியாக ஏற்றம் கொண்டுட்டே வர சூழலாக இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு அது தொடர் தடுமாற்றத்தில் காணப்பட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசா அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து நம்மளுக்கு அமெரிக்க டாலர் மதிப்பும் ஏற்றமடையுது. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இது மேற்கொண்டு தொடர்வதற்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதிகமாகவே காணப்படுது.